யாழ்ப்பாணம் பருத்தித்துறை புலோலி வடக்கை பிறப்பிடமாகவும் பருத்தித்துறை மற்றும் தொல்புரம் வடக்கம்பரை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை சின்னத்துரை அவர்கள் 02-06-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நடராஜா சீதாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சற்குணதேவி(அப்பாச்சி) அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான நடராஜா, சிவசுப்பிரமணியம், ராமநாதன் மற்றும் கந்தசாமி, பொன்னம்பலம் ஆகியோரின் அன்பு சகோதரனும், சஞ்சய் அவர்களின் அன்பு தந்தையும், ஜனனி அவர்களின் அன்பு மாமனாரும், ஜோஷ்னா, சயன் ஆகியோரின் பேரனும், காலம் சென்றவர்களான நல்லைநாதன், பேரின்பநாயகி, ஆனந்தராசா(பேபி), ஆனந்தகுமாரசாமி மற்றும் நாகேஸ்வரி, பாலசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.